ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டியை தாவீது வந்து ஆடல் பாடலோடு சத்தத்தோடு தன்னையே மறந்து அப்படியே தனக்கு ட்ரெஸ் இல்லைன்னு கூட அவனுக்கு தெரியாம அப்படியே அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி ஆடி ஆராதிச்சு தன்னுடைய கூடாரத்துக்குள்ள உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து வைத்தான். அந்த உடன்படிக்கை பெட்டி வந்ததுக்கு பிறகு அவனுடைய யுத்தத்திலே வெற்றி கிடைத்தது. அவன் நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த தாவீதுனுடைய கூடாரத்திலே இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை தாவீது இப்பொழுது மரித்து போகிறார். இப்ப அவர் ஒரு ஆலயத்தை கட்டணும்னு நினைச்சாரு. ஆனா எல்லாத்தையும் சவதரிச்சு வச்சார். இப்ப அவருடைய மகனாகிய சாலோமன் அந்த ஆலயத்தை கட்டுகிறார். அந்த ஆலயத்தை கட்டின உடனே இப்ப அப்பா கட்டின கூடாரத்தை விட நான் கட்டின இந்த திருச்சபை இந்த ஆலயம் மகா பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி அங்க இருந்து இப்ப உடன்படிக்கை பெட்டி எங்க வந்துச்சு அப்படின்னு சொன்னா சாலோமன் கட்டின தேவ ஆலயத்திற்குள்ள வந்துச்சு. ஆனா இந்த சாலோமன் கட்டின தேவ ஆலயத்திற்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி தாவீதுக்கு ஆண்டவர் நிறைய ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. இல்ல, நான் உன்னுடைய சன்னதியை நான் நிலைப்படுத்துவேன், இந்த பன்னெண்டு கோத்திரத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனா இந்த சாலோமன் அப்படின்னா தாவீதுனுடைய மகனாகிய சாலோமனுடைய சில பாவங்கள், சில தவறுகள் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அவனுடைய மகன் ரெகொபெயாம், யெரொபெயாம் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெகொபெயாம் என்கிறது சாலோமனுடைய மகன். ஆனா ரெகொபெயாம் என்கிறது வந்து அந்த நாட்டிலே இருக்கிறதுலே ஒரு பிரதிநிதி. இப்போ ஆண்டவர் அந்த அந்த ஊர்ல இருக்கிற வயதானவர்கள் எல்லாம் வர்றாங்க. வந்து இந்த சாலோமனுடைய மகனிடத்துல என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, உங்க அப்பா பாரமான நுகத்தை எனக்கு வச்சாரு அப்படின்னா சாலோமன் இப்ப இறந்துட்டான், ஆனா எங்களுடைய நுகத்தை கொஞ்சம் லெகுவாக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே இவன் என்ன சொல்றான்னா, சரி போயிட்டு மூணு நாள் தாண்டி வாங்க அப்படின்னு சொன்ன உடனே வயசானவங்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு கேட்கிறான். இந்த மாதிரி வந்து கேட்கிறாங்களே என்ன சொல்றதுன்னு உடனே வயதானவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க கேட்கறது உண்மைதான், உங்க அப்பா எவ்வளவு சம்பாதிச்சாரு, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாரு, ஆனா அவர் சாகுற கண்டிஷன்ல பணம் பத்தாம போய் அவர் ரொம்ப வறுமை கோட்டுக்குள்ள போய் ஜனங்களை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தினாரு, நிறைய வரியெல்லாம் வாங்கிட்டாரு, அதனால நீங்க கொஞ்சம் இதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க. அந்த காரியத்துல அவனுக்கு திருப்தி இல்லாம தான் கூட வளர்ந்த வாலிபர்களிடத்துல கேட்கிறான். சரி என்ன பண்ணலாம் இந்த மாதிரி வந்து கேட்ட உடனே இந்த வாலிபர்களுக்கு ஞானம் இல்லாததுனால, ரொம்ப வேகமா இருக்கிறதுனால, அனுபவம் இல்லாததுனால என்ன அப்படி இன்னைக்கே வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்களா, இன்னைக்கே இப்படி கேட்டா நமக்கு என்ன பண்றது, அதனால நீங்க ஒத்துக்காதீங்க, என் அப்பாவுடைய இடுப்பும் என் சொண்டு வரலும் ஒண்ணு, எங்க அப்பா சவுக்குனால தண்டிச்சாரு, நான் உங்களை தேள்களினால தண்டிப்பேன் அப்படின்னு நீங்க ரொம்ப வீரவசனம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கூட வளருகிற அந்த வாலிபர்கள் வந்து இந்த சாலமோனுடைய மகனை வந்து ரொம்ப ஏத்தி விட்டாங்க. உடனே இவன் என்ன பண்றான்னா, மூணு நாள் தாண்டி அவங்க எல்லாம் வந்து என்ன டிசைட் பண்ணீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொன்ன உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா, நான் இப்படிதான் சொல்லுவேன், எங்க அப்பாவுடைய இடுப்பு என் சுண்டு வரலுக்கு சமம், எங்க அப்பா சவுக்குனால தண்டிச்சாரு, நான் உங்களை தேளு நான் தண்டிப்பேன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல இதுவரையிலும் பனிரெண்டு கோத்திரமாய் கட்டப்பட்ட தாவீதினுடைய கூடாரம். இந்த தாவீதினுடைய கூடாரம் என்கிறது பன்னெண்டு கோத்திரம். இந்த பன்னெண்டு கோத்திரமும் சேர்ந்துதான் ஒரு தாவீதினுடைய கூடாரமா எருசலேமில தேவனுடைய ஆலயத்துல கர்த்தரை ஆராதிச்சாங்க. இப்போ இந்த விஷயம் நடந்த உடனே இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, பத்து கோத்திரங்கள் வந்து ரெகொபெயாம பார்த்து, இல்ல தாவீதினிடத்துல எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் இல்ல, தாவீதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நீ உன் குடும்பத்தை பார்த்துக்கோ, நான் எங்க வீட்டுக்கு போறோம்னு சொல்லி பத்து குடும்பம் தனியா பிரிஞ்சிருச்சு, ரெண்டு கோத்திரம் தனியா பிரிஞ்சிருச்சு. அப்படியே ஒன்னா இருந்த அந்த தாவீதினுடைய கூடாரம் இப்ப பிரிஞ்சு யூதாவுக்கு, யூதான்றது ரெண்டு கோத்திரம், எருசலேம் அப்படின்றது அடுத்த பத்து கோத்திரம், அவங்க இஸ்ரவேல் என்கிறது பத்து கோத்திரமாகவும், இந்த யூதான்றது இது பென்யமீன் அப்படின்னா இந்த தாவீதினுடைய யூதா கோத்திரம் இது தனியாக, அவனுடைய வீடு அதோடு இடிந்து விழுந்து, அதற்கு பிறகு ரெண்டு ஆராதனை, ரெண்டு ராஜாக்கள், ரெண்டு தெய்வம் அப்படின்றது மாதிரி அப்படியே பிரிஞ்சு போச்சு. அப்போ இந்த விழுந்து இவ்வளவு தூரம் கட்டப்பட்ட இந்த தாவீதினுடைய கூடாரம், இவ்வளவு பிரசன்னமாய் சுமந்து கொண்டு வந்திருக்கிற இந்த தாவீதினுடைய கூடாரம் விழுந்து போறதற்கு காரணமான ஒருத்தர் யார் அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்கிறது சாலோமன் என்கிற ராஜா. சாலோமனை குறிச்சு நம்ம நிறைய காரியத்தை, நல்ல காரியத்தை நம்ம நம்ம தியானிப்போம். சாலோமனுடைய ஞானம், அந்த பிள்ளையை கொல்லுகிறது, ஒரு பிள்ளையை இரவு நேரத்துல படுத்து தூங்கி ஒரு அம்மா அந்த பிள்ளை மேல விழுந்து அந்த குழந்தை செத்து போயிருச்சு. உயிரோடு இருக்கிற பிள்ளைக்காக ரெண்டு தாயார் வழக்காடும் போது அந்த சாலோமன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா ஞானமா சொல்லி அந்த இடத்துல ஒரு பெரிய பேர் வாங்கிட்டாரு. அதே போல ஆண்டவருடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து ஞானத்துக்காக ஜெபம் பண்ண உடனே அவருக்கு ரொம்ப ஞானம் வந்துச்சு. அந்த ஞானத்தினால கிட்ட கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டு, ஏழரை வருஷம் சர்ச்சை கட்டி முடிச்சாரு. அதற்கு பிறகு அவருடைய வீட்டை கட்டுறதுக்கு பதிமூணு வருஷம் அவர் செலவு பண்ணாரு. நிறைய ராஜ் நிறைய மாளிகையை கட்டினாரு, பெரிய பெரிய கோபுரங்களை கட்டினாரு. சாலோமனை குறித்து நம்ம நிறைய பேரு அவன் ரொம்ப ஜெபம் பண்ணா, அவன் பெரிய ஞானி அப்படின்னு எல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டாலும், இந்த சாலோமனுடைய துவக்கத்தை போல எது இருக்கல அப்படின்னா முடிவு துவக்கத்தை போல முடியல. அவனுடைய துவக்கம் என்ன தெரியுமா? சாலோமனுடைய நாட்களிலே வெள்ளி ஒரு பொருட்டாக எண்ணப்படவில்லை. இப்ப பாருங்க, உங்களை பார்த்து உங்க வீட்டுல எவ்வளவு வெள்ளி பிரதர் இருக்குது, எவ்வளவு வெள்ளி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஒண்ணு வெள்ளியில ஒரு டம்ளர் வச்சிருப்போம், இல்லைன்னா வெள்ளியில ஒரு கொலுசு வச்சிருப்பாங்க, இல்லைன்னா வெள்ளியில ஒரு சின்ன பாத்திரம், அவ்வளவுதான். ஒரு நூறு கிராம் இருநூறு கிராம் ஒரு அரை கிலோ வெள்ளி அது இருந்தாலே பெருசுன்னு வச்சுங்களேன். ஆனா அன்றைக்கு வந்து டன்னு டன்னா வெள்ளி வருது. வெள்ளி ஒரு பத்து டன்னு வெள்ளி வந்திருக்கு சார். அங்க எங்கேயாவது ஒரு இடம் இருந்தா போய் கொட்டுங்கப்பா, ஒரு கார்னர்ல கொண்டு போய் வைங்கப்பா, அது எடுக்காத மாதிரி ஒரு குடோன்ல கொண்டு போய் கொட்டு வைங்கப்பா. அந்த அளவிற்கு சாலோமன் உச்சகட்ட கோடீஸ்வரனா இருந்தான், உச்சகட்ட பணக்காரனா இருந்தான். அவனுக்கு இல்லாதது எதுவுமே இல்லை. அவனுடைய வீட்டிலே தினம் தினம் சாப்பிடுறவங்க, அவனுடைய வீட்டிலே தினம் தினம் அடிக்கப்படுகிற ஆடுகள், ஆயிரக்கணக்கான ஆடுகள் அடிக்கப்பட்டது. டன்னு டன்னா சாப்பாடை செஞ்சு போய் கொண்டு அவனுடைய வீட்டுக்கு மட்டும் கொட்டுனாங்க. ஆனா அவ்வளவு கோடீஸ்வரனா இருந்த மனுஷன் கடைசி நேரத்துல தன்னுடைய ராஜாங்கத்தை ரன் பண்ண முடியாம, தன்னுடைய ஆபீஸை ரன் பண்ண முடியாம, தன்னுடைய குடும்பத்தை ரன் பண்ண முடியாம, ஜனங்களிடத்திலிருந்து வரி வசூலித்து அவர்கள் நொந்து போகிற அளவிற்கு ஏழையாய், பரம ஏழையாய் மாற்றப்பட்டான். பிரதர், வசதியா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா கர்த்தர் கொடுத்திருக்கிற உயர்வை, கர்த்தர் கொடுத்திருக்கிற செழிப்பை தக்க வைக்கிறதுன்னு ஒரு அபிஷேகம் இருக்கு பாருங்களேன். அதை இழக்காம இருக்கிறதுக்குன்னு ஒரு அபிஷேகம் இருக்கு பாருங்க. அந்த அபிஷேகத்தை நீங்க வாங்காம எவ்வளவு சம்பாரிச்சும் இல்ல எவ்வளவு சேர்த்தும் கடைசியில ஒண்ணும் இல்லாம சிலர் ரொம்ப நல்லா வந்துடுறாங்க, ரொம்ப நல்லா ஆசீர்வாதமா வந்துடுறாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ் வரும்போது அவர்களுடைய தவறுகளினாலே எல்லாத்தையும் இழந்து திரும்ப ஜீரோவா மாற்றப்படுறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வராதபடி கர்த்தர் கிருபையாய் கர்த்தர் காப்பாற்றுவாராக.